தன்னை 7 விசை தரைமட்டும் குனிந்து வணங்கி தன் சகோதரன் கிட்ட சேர்ந்தான். இப்ப அவங்க ரெண்டு பேரும் ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருந்தால் முடிச்சிருங்க, சத்துருக்களையும் தேவன் என்ன ஆக்குவார்? சமாதானமாகும்படி செய்வார். தேவன் மூவ் பண்ணிட்டார் பாருங்க. ஒரு மனுஷன் உடைஞ்சி நொறுங்கி தேவனுடைய முகத்தை கண்டு உடைஞ்சு நொறுங்கின உடனே தேவன் ஏசாவனுடைய இருதயத்தை திருப்பிட்டார். அவன் அழுகுறான். 4ஆம் வசனம், ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்தான், இருவரும் அழுதார்கள். அப்ப 10ஆம் வசனத்துல பாருங்களேன், அதற்கு யாக்கோபு சொல்றான், உம்முடைய கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததேயானால் என் வெகுமதியை என் கையிலிருந்தும் ஏற்றுக்கொள்ளும், நீர் என்மேல் பிரியமானீர். இவ்வளவு நாள் வரைக்கும் 20 வருஷம் பகைமையா இருந்தீங்க, நீர் என்மேல் பிரியமானீர். இப்ப சொல்றான் வார்த்தை, இந்த வார்த்தை, நான் உம்முடைய முகத்தை கண்டது தேவனுடைய முகத்தை கண்டது போல் இருக்கிறது. யாருடைய முகத்தை யார் கண்டது? நான் உம்முடைய முகத்தை கண்டது என்னது? தேவனுடைய முகத்தை கண்டது போல் இருக்கிறதுனா, இப்ப நம்ம எப்படி இருக்கு அப்படின்னா, ஏசா யாருன்னா மாம்சம். நல்லா கவனிங்க, ஏசா மாம்சமானவன். சேஷ்டபுத்திர பாகத்தை எல்லாம் என்ன செஞ்சவன்? அலட்சியம் பண்ணினவன், உலகத்துக்குரியதான பெண்களை தெரிந்து கொண்டவன். அவன் முழுக்க முழுக்க மாம்சம். ஏசாவை நான் வெறுத்தேன் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். ஆனால் அந்த ஏசாவுனுடைய முகத்துல ஒரு பிரதிபலிப்பை பார்க்கிறான். யாரு? யாக்கோபு ஒரு பிரதிபலிப்பை பார்க்கிறான். என்ன பிரதிபலிப்பு பார்க்கிறான்? உன்னுடைய முகத்தை நான் கண்டது, இந்த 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 இடத்த நான் சொல்ற மாதிரி, நான் உன்னுடைய முகத்தை நான் பார்த்தது, உன் முகத்தில் உள்ளதான ஒரு பிரதிபலிப்பை நான் பார்த்தது எப்படின்னா, நேற்று நைட்டு தான், விடிய காத்தால தான் என் தேவனுடைய முகத்தை என்ன செஞ்சுட்டு வந்தேன் நானு பார்த்தேன். இப்பதான் ஒரு சில மணி நேரத்துக்கு முன்னதான் என் தேவனுடைய முகத்தை நான் பார்த்துட்டு வந்தேன். அந்த முகம் எப்படிப்பட்டதா இருந்தது அப்படின்னா, விடிய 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 என் மேல இரக்கமா இருந்த என்னை மன்னிச்சுக்கிட்டே இருந்தார். நான் அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய, ஒன்னொன்னா என்னுடைய பாவத்தை அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய என் மேல என்ன செஞ்சுக்கிட்டே இருந்தார்னா, இரக்கமா இருந்து என்னை மன்னிச்சுக்கிட்டே இருந்தார், மன்னிச்சுக்கிட்டே இருந்தார். கிரேஷியஸா இருந்தார், என்னை மன்னிச்சார். 10 மணிக்கு மன்னிச்சார், 12 மணிக்கு அழுதேன், 12 மணிக்கு மன்னிச்சார். 1 மணிக்கு அழுதேன், 1 மணிக்கு என்னுடைய பாவத்தை நினைவுல வர்றதெல்லாம் சொன்னேன், போராடினேன், ஜெபத்துல போராடி அறிக்கையிட்டேன், மன்னிச்சார். காலையில 3 மணி 4 மணி பொழுது விடிய போகுது, மன்னிச்சார், மன்னிச்சார், மன்னிச்சுக்கிட்டே மன்னிச்சுக்கிட்டே இருந்தார். அந்த மன்னிக்கிற முகத்தை கண்டேன், அந்த இரக்கத்தினுடைய முகத்தை, கிருபையும் இரக்கம் நிறைந்த அந்த முகத்தை ஹோல் நைட்டு கண்டேன். அப்படியே பதிஞ்சிருச்சு எனக்கு.
இப்ப இங்க இருந்து வர்றேன், நீயும் என்ன செய்யற? என்ன செய்யற? என்ன மன்னிக்கிற. என்னடா என்ன வெட்டி தள்ளிடுவ, என்ன பகைச்சிருவ, என்ன சண்டை போடுவ, என்னென்னமோ செய்வேன்னு நினைச்சு அண்ணா வந்தண்ணா, நீயும் என்னை பார்த்து அழுது என்னை கட்டி பிடிச்சு என்னை மன்னிக்கிறியே. அப்ப இந்த முகம் எது போல இருக்கு எனக்கு? தேவனுடைய முகத்தை நான் நேத்து ஹோல் நைட்டு விடிய காத்தால வரைக்கும் நான் தேவனுடைய முகத்தை பார்த்தது போல உன் முகம் தெரியுது அப்படின்னு. எதிரியினுடைய முகத்துல இதான் என்ன ஆகும் அப்படின்னா, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருந்தால், அருமையானவர்களே, நம்மளுடைய எதிரிகள் சிலர்லாம் அவர்களெல்லாம் எப்படி இருப்பாங்க, அப்படி இப்படிலாம் என்னென்னமோலாம் இருப்பாங்க. அவர்கள் கூட என்ன செய்ய முடியும் அப்படின்னா, அவருடைய இருதயத்தையும் அவருடைய முகத்தையும் தேவன் சாந்தப்படுத்த முடியும். அவருடைய முகத்திலிருந்து ஒரு மன்னிப்பை கொண்டு வர முடியும். அந்த மூர்க்கத்தை மாற்ற முடியும். எதிரிகளுடைய முகத்தை மாற்ற முடியும், மூர்க்கத்தை மாற்ற முடியும். தேவனால் செய்யக்கூடாது. அப்ப அவன் வாயில் அவனுடைய முகத்துல பிரதிபலிக்குது பாருங்க. என்ன முகம் அப்படின்னா, தேவனுடைய இரக்கம், தேவனுடைய தயை, மன்னிக்கிற முகம். இயேசு கிறிஸ்து அப்படி பார்த்தாரு பாருங்க பேதுருவ. பேதுரு, என்னை மறுதலிச்சிட்டேன், என்னை மறுதலிச்சிட்டேன், என்னை சபிச்சிட்டேன்னு சொல்றதுக்காக போய் நான்று கொண்டு எதுவும் செத்துறாத, தப்பு உப்பு பண்ணிடாத. அந்த பார்த்த பார்வையிலே அவனை மன்னிச்சிட்டார். பேசுறதுக்கெல்லாம் நேரம் கிடையாது. அந்த முக நாடியில அந்த முகத்துல காமிச்சே, முகத்துல காமிச்சு என்ன செஞ்சிட்டாரு அப்படின்னா பார்த்துட்டாரு. அவன் மனம் கசந்து அழுதான். கம்பேஷனேட் லுக், கர்த்தருடைய மகிமை, அழகு, பியூட்டி, பியூட்டி, பியூட்டி. தாவீதுக்கு தெரியல, கர்த்தருடைய மகிமையை நான் நாடுகிறேன், ஆராய்ச்சி செய்கிறேன் தேவனுடைய ஆலயத்தில் அப்படின்னா. எஸ், அது என்னன்னா அவங்களுக்கெல்லாம் பழைய ஏற்பாட்டு மனுஷர்களுக்கு தெரியல. ஆனால் புதிய ஏற்பாட்டில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனுடைய அந்த மகிமையை, தேவனுடைய தற்சூமாய் இருக்கிற தேவனுடைய அந்த ரூபத்தை குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மகிமையும் சத்தியம் நிறைந்தவராய் அவருடைய முகத்தை கொண்டு வந்து காமிச்சார். பிரியமானவர்களே, இதெல்லாம் யார் பார்க்க முடியும்? நொறுங்கினவர்கள் தான் என்ன செய்ய முடியும்? கர்த்தருடைய முகத்தை பார்க்க முடியும். நொறுங்காதவர்கள்.